உளன் கண்டாய் நன்னெஞ்சே உத்தமன் என்றும் உளன் கண்டாய், உள்ளுவார் உள்ளத்தும் உளன் கண்டாய், வெள்ளத்தின் உள்ளானும் வேங்கடத்து மெய்யானும் இந்த உள்ளத்தின் உள்ளான் என்று எம்பெருமானை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். சிவஸ்தல தொ- தொகுதிகள், வீரச் செயல்கள் புரிந்த தலங்கள், அட்ட வீரட்ட ஸ்தலங்கள். திருக்கண்டியூர் பிரம்மன் சிரம் கொய்தது. திருக்கோவலூர் அந்தகாசுரனை சங்கரித்தது. திரு அதிகை திரிபுரத்தை எரித்தது. திருப்பறையலூர் தக்கன் சிரங்கொய்தது. திருவிற்குடி சலந்தாராசுரனை சங்கரித்தது. வழுவூர் வைப்புத்தலம் யானையை உரித்தது. திருக்குறுக்கை காமனை எரித்தது. திருக்கடவூர் யமனை உதைத்தது. பன்னிரு ஜோதிலிங்கங்கள். கேதாரம் இமயம் கேதாஸ் கேதாரேஸ்வரர். சோமநாதம் குஜராத் சோமநாதேஸ்வரர். மகாகாளேஷம் உஜ்ஜயினி மகாகாளேஸ்வரர். விஸ்வநாதமே காசி விஸ்வநாதேஸ்வரர். வைத்தியநாதம் மகாராஷ்டிரம் வைத்தியநாதேஸ்வரர். பீமநாதம் மகாராஷ்டிரம் பீமநாதேஸ்வரர். நாகேஸ்வரம் மகாராஷ்டிரம் நாகநாதேஸ்வரர். ஓங்காரேஸ்வரம் மத்திய பிரதேசம் ஓங்காரேஸ்வரர். திரியம்பகம் மகாராஷ்டிரம் திரியம்பகேஸ்வரர். குசமேசம் மகாராஷ்டிரம் குஸ்ருணேஸ்வரர். மல்லிகார்ஜுனம் ஸ்ரீசைலம் ஆந்திரம் மல்லிகார்ஜுனர். ராமநாதம் அராம அராமரே அராமேஸ்வரம் ராமநாதேஸ்வரர். முக்தியளிக்கும் ஸ்தலங்கள். திருவாரூர் பிறக்க முக்தி தருவது, சிதம்பரம் தரிசிக்க முக்தி தருவது, திருவண்ணாமலை நினைக்க முக்தி தருவது, காசி இறக்க முக்தி தருவது. பஞ்சபூத ஸ்தலங்கள் திருவாரூர் அல்லது காஞ்சிபுரம் பிருத்திவி, திரு ஆனைக்கா அப்பு நீர், திருவண்ணாமலை தேயு தீ, திருக்காலத்தி வாயு வழி, சிதம்பரம் ஆகாயம் விசும்பு. நடராஜருக்கான பஞ்ச சபைகள்: திருவாலங்காடு ரத்தின சபை, சிதம்பரம் கனக சபை, மதுரை ரஜ ரஜத சபை, திருநெல்வேலி தாமிர சபை, திருக்குற்றாலம் சித்திர சபை. வியாக்கிரபாத வழிபட்ட வழிபட்டவை: பெரும்பற்ற புலியூர் சிதம்பரம், திருப்பாதிரி திருப்பாதிரி புலியூர், ஓமாம்புலியூர், ஏறுகத்தம்புலியூர், பெரும்புலியூர். சப்த விடங்கள் ஸ்தலங்கள்.
முசுகுந்த சக்கரவர்த்தி இந்திரன் அழுத்திய தியாகராஜ உருவங்களை நிறுவிய ஸ்தலங்கள். இந்த தியாகராஜ உருவங்கள் தனி பெயர் பெயர்களை பெற்று பெற்று தனிப்பட்ட நடனங்களை ஆடுவார்கள். திருவாரூர் வீதியிலிடங்கங் இடங்கள் அசபா நடனம். திருநள்ளாறு நகர விடங்கர் உன்மத்த நடனம். திருநாகை குரோணம் சுந்தர விடங்கர் வீசி நடனம். திருக்காராயில் ஆதிவிடங்கர் குக்குட நடனம். திருக்கோளிலி அவனிவிடங்கர் பிறங்க நடனம். திருவாய்மூர் நீலவிடங்கர் கமல நடனம். திருமறைக்காடு புவனிலிடங்கர் கம்சபாத. சிறப்பு தாண்டவத்தலங்கள். தில்லை சித்திரக்கூடம் பேரூர் ஆனந்த தாண்டவம். திரு ஆரூர் அசபா தாண்டவம். மதுரை ஞானசுந்தர தாண்டவம். புக்கொளியூர் ஊர்தவ தாண்டவம். திருமுகன்பூண்டி பிரம்ம தாண்டவம். சிவராத்திரி வழிபாட்டு ஏற்றதலங்கள். கச்சி ஏகம்பம், திருக்காலத்திங், கோகர்ணம், திருப்பருப்பதம் ஸ்ரீசைலம், திருவைகாவூர். காசிக்கு ஈடான ஸ்தலங்கள். திருவெண்காடு, திருவையாறு, மயிலாடுதுறை, திருவிடைமருதூர், திருச்சாய திருச்சாயக்காடு, திருவாஞ்சியம். நந்தியுடன் தொடர்புடைய ஸ்தலங்கள். நந்தி சங்கம ஸ்தலம் கூடலையாற்றூர், திருநணா, பவானி கூடல். நந்தி விலகியிருந்த தலங்கள் பட்டீஸ்வரம், திருப்புன்கூர். நந்தன நந்தனா நந்தனாருக்காக திருப்பந்தி துருத்தி, அப்பர சம்பந்தருக்காக. நந்திக்கு கொம்பு ஒழிந்த தலம் சிறுவன் பாக்கம். நந்திதேவர் நின்ற திருக்கோலம் திருமாற்பேறு. நந்திதேவர் திருமணம் நடந்த தலம் திருமழபாடி. திருக்கீழ்வேளூர் ஒரு பக்தையின் பொருட்டு. திருநள்ளாறு ஒரு இளையனுக்காக. சப்தஸ்தான தலங்கள் திருவையாறு, திருப்பழனம், திருச்சோற்றுத்துறை, திருவேதிக்குடி, திருக்கண்கடி திருக்கண் திருக்கண்டியூர், திருப்பூந்துருத்தி, திருநெய்த்தானம் திருவையாற்றைச் சுற்றி அமைந்துள்ளன. திருமால் சன்னதி உள்ள சிவாலயங்கள். திருவோத்தூர் ஆதிகேசவ பெருமாள், கச்சி ஏகாம்பரம் நீலாத்துண்ட பெருமாள், குளிமாடச் செங்குன்றூர் செருங்குன்றூர் ஆதிகேசவ பெருமாள், சிதம்பரம் கோவிந்தராஜ பெருமாள், திருநணா ஆதிகேசவ பெருமாள், சிக்கல் கோலவாமன பெருமாள், திருநாவலூர் வரதராஜ பெருமாள், திருநெல்வேலி நெல்லை கோவிந்தர், திருப்பழனம் கோவிந்தர், பாண்டி கொடுமுடி அரங்கநாதர், திருப்பத்தூர் அரங்கநாதர், திருவக்கரை அரங்கநாதர். ஒரே கோயிலில் இரு பாடல் பெற்ற கோயில்கள். உட்கோயில் கோயில் திருவாரூர் அறநெறி திருவாரூர், திருப்புகலூர் வர்த்தமானீஸ்வரம், திருப்புகலூர், மீயச்சூர் இளங்கோயில் மீயச்சூர். காயாரோகணத் தலங்கள்: கச்சிக்காரோணம் வைப்புத்தலம், குழந்தை காரோணம், நாகை காரோணம். மா மயானத்தலங்கள்: கச்சி மயானம், கடவூர் மயானம், நாலூர் மயானம். கைலாயத்தலங்கள்: தட்சண கைலாசம், திருக்காளத்தி, திருச்சிராப்பள்ளி, திரிகோணமலை, இலங்கை. பூலோக கைலாசம் திருவையாறு, திருக்குற்றாலம், சிதம்பரம். அழகிற் சிறந்த கோயில்கள்: தேரழகு திருவாரூர், விதியழகு திரு இடை மருதூர், மதிலழகு திருவிரிஞ்சை, விளக்கழகு வேதாரண்யம், கோபுர அழகு திருக்குடந்தை, கோயிலழகு காஞ்சி. பூசா காலத்தில் திறப்பு வழிபாடு திருக்குற்றாலம் திருவண்ண திருவந்தல் சிறப்பு, ராமேஸ்வரம் காலை பூஜை சிறப்பு, திரு ஆனைக்கா மத்தியான பூஜை சிறப்பு, திரு ஆரூர் சாயங்கால பூஜை சிறப்பு, மதுரை இராக்கால பூஜை சிறப்பு, சிதம்பரம் அர்த்தசாம பூஜை சிறப்பு. திருஞான சம்பந்த திருநாவுக்கரசர் காலத்து வாழ்ந்த நாயன்மார்கள்: குங்கிலிய கலையர், முருகர், குலச்சிறை, அப்பூதி, நீலநக்கர், திரு சிறுதொண்டர், நின்றசீர் நெடுமாறர், மங்கையர்க்கரசி, திருநீலகண்ட யாழ்ப்பாணர். நடராச அபிஷேகம் நாட்கள்: மார்கழி, ஆதிரை, சித்திரை, ஓணம், ஆனி, உத்திரம், மாசி, ஆவணி, புரட்டாசி ஆகிய மூன்று நட்சத்திரங்கள் அடிப்படையிலானவை. ஏனைய மூன்றுக்கும் சதுர்தசி திதி அடிப்படை. ஆயிரங்கால் மண்டபங்கள் உள்ள சிவஸ்தலங்கள்: மதுரை, சிதம்பரம், ராமேஸ்வரம். ஒரே ஆவுடையாரில் இரண்டு பானங்கள் அமைந்து காணப்பெறும் ஒரே தேவா தேவாரத்தலம் திருநல்லூர் திருத்தலம். அமர்ந்த நிலையினார் அர்த்தநாரீஸ்வரர் வடிவம் திருக்கண்டியூர் வீரா வீரட்டம் என்னும் திருத்தலத்தில் மட்டுமே அமையப்பட்டுள்ளது. திருஞான சம்பந்தத்திற்காக நந்தி விலகிய தலங்கள் இரண்டு: திருப்பட்டீஸ்வரம், திருப்பூந்துருத்தி. சிவன் சிறப்பு தேவார தாண்டவ தேவார தலங்களாறு: மயூர தாண்டவம் மயிலாடுதுறை, அஞ்சிதபாத காரண தாண்டவம் செங்காண்ட காட்டங்குடி, கடிசம தாண்டவம் திருவக்கரை, சதுர தாண்டவம் திருநல்லூர், சுந்தர தாண்டவம் கீழ்வேளூர், வதாரு விரிஞ்சிக தாண்டவம் திருமழ பாடி. அறுபத்தி மூணு நாயன்மார் ஒருவர்களால் முக்தி பெற்றோர்: சம்பந்தர், நாவுக்கரசர், திருமூலர், நின்ற ஸ்ரீ நெடுமாறன், அப்பூதி சோமாசிமாறர், மங்கையர்க்கரசி, நீலகண்ட யாழ்ப்பாணர், மிழை மிழலை குறும்பர், கானநாதர், குலச்சிறையன் குலச்சிறை என பதினோரு பேர் ஆவர். பிற கோபுரத்தலங்கள்: திருவண்ணாமலை, மதுரை, தில்லை, திருமுது குன்றம், திருச்செந்தூர், ராமேஸ்வரம், குடந்தை, காளையர் கோயில், தென்காசி. இப்படி கோயில்களின் சிறப்பையும் நாம் கேட்காத அறிந்திராத பல உண்மைகளையும் பல நிகழ்வுகளை நடத்தப்பட்ட ஸ்தலங்களையும் நாம் கண்டு கேட்டு அதன் மூலம் நாம் பயன்பெற்று பலரும் பயன்பட வேண்டும் என்பதற்காக கூறப்பட்டுள்ளது. நாடும் வாழ நலமும் வாழ, நாடு நலம் பெற நாமும் நலம் பெற வளமாக வாழ எல்லாம் வல்ல சீனிவாசனை மலையப்ப சுவாமியை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.